Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் தமிழ் மாசத்துல வரக்கூடிய முதல் மாதம் சித்திரை மாத பலன். சித்திரை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சித்திரை மாச பலனை தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் நல்லா பாத்துக்குங்க, திருக்கல்யாணம். மதுரை மீனாட்சி அம்பாளுடைய திருக்கல்யாண வைபோகம் இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமா கொண்டாடக்கூடிய திருவிழா மதுரை திருவிழா, தேர் திருவிழா தான். இந்த மாசம் முக்கியமாக இறைவனுக்கு உகந்த மாதங்கிறாங்க. எப்ப வருது திருக்கல்யாணம்? 25ஆம் தேதி திருக்கல்யாணம் கல்யாணம் ஆரம்பமாகுதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வர்றாரு வர்றாரு அழகர் வருவார்னு சொல்லுவாங்க. அந்த விசேஷமான திருவிழா சித்ரா பௌர்ணமி திருவிழா வரக்கூடிய சித்திரை மாசம் 29ஆம் தேதி சூப்பரா மதுரையில அழகா இருக்கும் பாருங்க. எல்லாருமே இந்த விசேஷத்துல கலந்துக்குங்க. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷமா இருக்கும் பாத்துக்குங்க. எல்லா கோவிலையும் சிவன் ஸ்தலத்துலையும் பயங்கரமா இருக்கும். அந்த வைபவத்தை கலந்துக்கிட்டு எல்லாம் வல்ல மீனாட்சி சொக்கநாதருடைய அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் நான் வேண்டிக்கிறோம். அம்மன் அருள் டிவியை ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருள்லே கிடையாது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி கால புருஷனுடைய 11வது ராசி தாங்க இந்த கும்பராசி. இதுலவே பாருங்க, ஒரு லாபகரமான ஒரு குணம் யாருக்கு இருக்குன்னா கும்பராசி என்பது அதிகமா இருக்கும். எப்போதுமே லாபத்தை பத்தி, வருமானத்தை பத்தி, இன்கம் பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா கும்பராசி. அது மட்டும் இல்லைங்க, கும்பராசிக்காரங்க பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த லட்சியத்தை அடையாம வெளியில வர மாட்டாங்க. நிறைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்தை, கௌரவத்தை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ராசி கும்பராசி. அதான் அதோடைய உருவம் என்ன கொடுத்துருப்பாங்க, கலசத்தை கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் அதை ஃபாஸ்டா அதை சுத்திக்கிற அந்த வேலையை முடிச்சுட்டு தான் வெளியில வருவாங்க. இதுதான் கும்பத்துடைய குணமே. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான ஒரு பலன் தான் இது. இது எல்லாமே ஒரு பொது பலன், தயவு செய்து எடுக்கக்கூடிய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்து எடுப்பதுதான் நல்லது. ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடலுங்க. அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. ஏன் நம்ம எல்லா பலன்லையும் மாத மந்திரி பலன் மட்டும் பொது பலனா பாருன்னு சொல்றோம் பாருங்க அப்படின்னா, இந்த மாசத்துல ஏதாச்சும் உங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சும்போது திசாபுத்தி மாறும். உங்க ஜாதகத்துல பார்த்துருப்பீங்க. இப்போ சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு நடக்குங்க, வேலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை எப்படி இருக்கும், திருமணம் நடக்கும், எதை வச்சு சொல்லுவாங்க? ஜாதகத்தை வச்சுதான், பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சுதான் திசாபுத்தி எடுத்து இந்த வருஷத்துக்கு அப்புறம் இவர் நல்லா இருக்கும், எதை வச்சு சொல்லுவாங்க? ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அப்ப இந்த மாசத்துல எதுவும் உங்க ஜாதகத்துல எதுவும் கிரகங்கள் மாறுதா, இதை ஃபர்ஸ்ட் பாத்துக்கணும். ஏதாச்சும் ஒரு கிரகங்கள் கண்டிப்பா யாருக்காச்சும் ஒருத்தருக்கு மாறும். அப்ப மாறும்போது இங்க பலன்கள் மாறுபடும். நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து 100க்கு 80% விதி ஜாதகம் பேசும், 20% தான் கோச்சார கிரகம் வேலை செய்யும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம்னா, ஒரு பொது பலன் பொது பலன் இந்த மந்திரி பலனை பார்க்க. இப்ப சித்திரை மாசம் பாருன்னா கண்டிப்பா சித்திரை மாசத்துல இந்த 9 நவகிரகத்தை வச்சு நம்ம சொல்றோம், இது இப்படிதான் இருக்கும். அப்ப கொஞ்சம் தசாபதி நல்லா இருந்தா கரெக்டா மேட்ச் ஆகி துல்லியமா 100க்கு 100% மாறாது பலன். இதுதான் பொது பலன். பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்க காரணம் இதான். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் கர்மா கொடுத்திருப்பார். நம்முடைய முன்னோர்கள் முனிவர்கள் நிறைய பரிகாரத்தை தான் கொடுத்துருக்காங்க. இந்த கிரகத்தோடைய தொடர்பு பாதிப்பு வந்தா இந்த கிரகத்தை வழிபாடு பண்ணா அது குறையும். பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா மாத்திரத்துல ஜோதிடத்துல கண்டிப்பா நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதுக்காக நம்ம பயணிச்சோம்னா கண்டிப்பா நம்ம வெற்றியை பார்க்கலாம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். உங்க ராசில இருந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல பாருங்களேன், புதன், சுக்கிரன், சனி பகவான், ராகு பகவான் 4 கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க. மூன்றாம் பாவத்துல சூரிய பகவான் உச்சமாய் சஞ்சாரம் செய்றார் மேஷத்துல. நாலாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார் ரிஷபத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது கடகத்துல. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். இதான் கிரகத்துடைய அமைப்பு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, இந்த சூரிய அதை புதன் பகவான் மட்டும் 23ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் சேர்ந்து பெயர்ச்சி வராது. புதன் பகவான் 23ஆம் தேதி. அதுக்கப்புறம் எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். என்னை பொறுத்தவரை பாருங்களேன், அதாவது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு எதிர்காலங்கள் நல்லா சூப்பரா இருக்கும். தைரியமா பயணிங்க கும்பராசிக்காரங்க. எப்படி தைரியம், தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க கும்பராசிக்கார. தைரியம் தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க, எல்லாமே உங்களுக்கு ராஜயோகமா மாறும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி, நல்ல ஒரு எதிர்காலங்கள் உங்களுக்கு சூப்பரா இருக்கு கும்பராசியை பொறுத்தவரை. நம்பி இருங்க. ஏன்னா இனிமேல் தான் உங்களுடைய லைஃப்ல நீங்க வாழணும். ஃபர்ஸ்ட் தைரியத்தை விடாதீங்க.
நிறைய பேர் தைரியத்தை விட்டுறீங்க கும்பராசிக்காரங்க. தைரியத்தையும் உங்களுடைய முயற்சியும் விடாதீங்க. எல்லாமே வாழ்க்கையில ஒரு மாற்றம் இருக்கும். உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். உங்களுடைய மூளையை செலவு பண்ணுங்க, நல்ல வெற்றி உங்க பக்கம் வரும். ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனி முடிஞ்சு பாத சனி 5 வருஷம் 7.5 சனியை முடிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. இந்த 2.5 வருஷம் மட்டும்தான் இருக்குது. இந்த 2.5 வருஷம் நல்லதா கெட்டதுன்னா கடைசியில காலகட்டத்துல பெருசா பாதிப்பு கொடுக்காது. அதனாலதான் சொல்றோம். அது மட்டும் இல்லாம இந்த வருஷத்துல நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்குது. முதல் மாசம் சித்திரை மாசமே சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. வெற்றி ஸ்தானத்துல சூரியன், 7ஆம் வீட்டு 3ஆம் இடத்துல, இது பலம், இது பயங்கரமான ஒரு யோகம். அதனால சொல்றேன். ஏன்னா கும்பராசிக்காரங்க நிறைய பேருக்கு வருமான பொருளாதாரம் இந்த 2.5 வருஷம் சுத்தர அடி வாங்குனுச்சு. எத்தனை பேருன்னு கேளுங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க. இன்கம் சார்ந்த விஷயம் எத்தனை பேருக்கு லாபம், வருமானம் சார்ந்த விஷயம் எவ்வளவு பிரச்சனை வந்துச்சு, போட்டிகள் வந்துச்சு, போராட்டம் வந்துச்சு, தடை வந்துச்சு, எத்தனை ஒரு மந்தமான தன்மையை பார்த்தாங்க. ஏன் கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தம் வந்துச்சு, திருமணம் நடக்காம எத்தனை பேருக்கு தள்ளி தள்ளி போணுச்சு, வேலையை எத்தனை பேர் ஒரே வேலையா மாத்தி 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 இன்னும் வேலை அமையாம எத்தனை பேர் அலைகிறீங்க. கேட்டு பாருங்க கும்பராசிகள். ஆமாம் சொல்லுவாரு. நிறைய ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, ஒரு சோம்பேறியா, ஒரு மந்தமா இருந்தையா, நான் இப்படிதான் இருந்தேன், இப்படிதான் வாழ்ந்தேன், என் வாழ்க்கையில எதுவுமே நல்லதே நடக்காத, நான் பிறந்தது, சில பேர் பிறந்ததுலேருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பார். இதெல்லாம் கும்பத்துல இருக்கும். ஆனா இது எல்லாமே இப்ப டோட்டலா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு மாறி நல்ல ஒரு அணுகாலம், நல்ல ஒரு எதிர்காலங்கள் இருக்கு. ஏன்னா கிரகமைப்பு எதுவுமே கெட்ட இடத்துல இல்லை, அதனால சொல்றேன். சூப்பரான ஒரு யோகத்தை கொடுத்துருவார். கேந்திர குரு இனிமேல் நல்லா வேலை செய்வார். ஏன்னா சுக்கிரன் இதனால சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு வக்கரமா இருந்துச்சுங்க. எல்லாமே ஒரு 2 மாசம் சுத்திர டவுன் தாங்க. நான் ஓப்பனா சொல்றேன், 2 மாசம் எந்த நல்ல பலனும் பார்க்கல. இனிமே நீங்க பார்ப்பீங்க. நிறைய பேருக்கு பாருங்க, இடம் வாங்கணுமா, நகை வாங்கணுமா, இடத்துல பிரச்சனை இருக்கா, இல்ல பூமியில ஒரு கோர்ட்டு கேஸ் இருக்கா, பூர்வீக சொத்துல கோர்ட்டு கேஸ் இருக்கா, இல்ல கணவன் ஒரு கோர்ட்டு கேஸ் இருக்கா, எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி இப்ப சரியாகும். 3, 7, 11 யாரு ஆக்டிவ் பண்ணுவா? சூரிய பகவான் ஆக்டிவ் பண்ணுவார். 3ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்தை பார்ப்பாரு. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ், அரசாங்கம், எந்த ஒரு வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் சாதகம். அது நிறைய விஷயத்துல சொல்ற இடமா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், கணவன் ஒற்றுமை எல்லாமே சர்வீஸ் பண்ணி கொடுப்பார். படிக்கக்கூடிய மாணவ பாருங்க, படிப்பு கல்வி சூப்பரா வரும் பாருங்க. வாக்குஸ்தானத்துல எத்தனை கிரகம்? 4 கிரகம், புதன், சுக்கிரன், சனி, ராகு பகவான். அப்ப படிப்பு கல்வி ஸ்தானம் சூப்பரா இருக்கும். கல்வியில பெரிய அளவு சாதிப்பீங்க. வெளிநாட்டுல படிச்சா சரி, வெளியூர்ல படிச்சா சரி, அங்கேயே நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை கிடைக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் எக்ஸாம் எழுதுங்க. உங்க லக்கணத்தோட யாருக்கு சூரிய பகவான் தொடர்புக்கு அவங்க மட்டும் அரசாங்க வேலையை எக்ஸாம் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு. மாணவ மாணவிகள் நீங்க பயப்படவே கூடாது, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கு. லைஃப்ல இனிமே நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி நீங்க போகக்கூடிய யோகம் வரும், வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது.
அப்ப சூப்பரா அமைச்சு கொடுக்க போறாரு. வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை, நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை, யோகமான வேலை, நல்ல வேலை கிடைச்சே தீரும். நல்ல மாற்றுக்கிறதே கிடையாது. எதிரி பிரச்சனை இல்லை, பகை பிரச்சனை இல்லை, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வருது, எதிர்காலம் வருது, எல்லாமே பாருங்க நல்லா இருக்கும். ப்ரொமோஷன் வேலையில எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க? அந்த ப்ரொமோஷனுக்கு எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவன் முன்னாடி போயிட்டாங்க, எனக்கு என்ன வேலை கிடைக்கல, ஏன்னா எனக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த கும்பராசி. இப்ப கொடுப்பாரு பாருங்க சூப்பரான வேலையை. ஏன்னா தொழிலும் சரியில்லை, உங்களுடைய முயற்சியும் சரியில்லை, எல்லாமே தாமதமானுச்சுங்க. இனிமே இருக்காது. கடன் பிரச்சனை இருக்காது, எதிர் பிரச்சனை இருக்காது, வேலையில உத்தியோகத்துல பிரச்சனை இருக்காது, எல்லாமே தடைகள் நீங்கி நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமைஞ்சே தீரும். அதுக்கான அமைப்பு சூப்பரா இருக்குது. வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல பார்த்தா எங்க வேலை பார்த்தாலும் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இனிமேல் தொழில் நம்பி இறங்குங்க, தொழிலெல்லாம் நல்லா சூப்பரா இருக்கும். தொழிலு ஜாதகத்தை பார்த்துக்கணும், பாத சனி நடக்குது, தசாபதியை பார்க்கணும், சனி பகவான் நல்லவரா கெட்டவரா பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணணும், நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். உடல் உபாதை உங்களுக்கு பெருசா செலவு வராது, பயப்படாதீங்க. வயிறு சார்ந்த பிரச்சனை நிறைய மருத்துவ சொல்ல நிறைய இருந்துச்சுமே இருக்காது. திருமணத்தை இப்ப பேசி முடிச்சு வைங்க, நீங்க சித்திரை மாசம் பேசுங்க, வைகாசி மாசத்துல கல்யாணத்தை பண்ணுங்க, நிறைய பேர் நடந்துரும், கவலைப்படாதீங்க. திருமணத்துக்கு ஓகே, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பையன் எல்லாமே அனுகூலமா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் அதிகமா அடிக்க போகுதுங்க. நிறைய பேருக்கு சனி ராகு சுக்கிரன் புதன் எல்லாமே இணைஞ்சிருக்கு. அஞ்சாம் வீட்டு தெரியும், ரெண்டாம் இடத்துல இருக்கு. பெருங்கொண்ட பணம் ஏதோ வரப்போகுது, நகையோ பணமோ இல்லை லாட்ரி யோகமோ கிடைக்க போகுது. அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து லாட்ரி யோகத்தை எடுத்தீங்கன்னா சூப்பரா அடிக்கும், பார்த்துக்குங்க கும்பராசிக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய மாட்டாதீங்க. தசாபதியை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு என்ன ராசியான எண்ணம் அதை பயன்படுத்துங்க. கும்பராசிக்கு லாட்ரி யோகம் இருக்கு. கமிஷன் வேலை சூப்பரா இருக்கும், IT field நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும், அடுத்து கெமிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கறது நல்லா இருக்கும், மருத்துவ வேலை நல்லா இருக்கும், ஆசிரியர் வேலை நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க பெரிய அளவில் சாதிப்பீங்க. நெருப்பு சார்ந்த துறையா இருக்கட்டும், இரும்பு சார்ந்த துறையா இருக்கட்டும், மெக்கானிக்கல் துறையா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்குங்க. கும்பராசிக்கு டைம் பக்காவா இருக்குது. அரசாங்கம் அரசியல்வாதி சூப்பரா இருக்கும். அரசாங்கத்தோட லக்னத்தோட சூரியன் தான் கண்டிப்பா அரசாங்கம். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், எழுதுங்கன்ட்டு. அரசியல்வாதிக்கு நல்ல ஒரு கும்பராசிக்கு நல்ல டைம் இருக்கு, பாத்துக்கு. பாதசனி இனிமே பாதிக்காது, நீங்க தைரியமா இறங்குங்க. இன்னும் பாருங்க, சித்திரை மாசம் முடிஞ்சு 31 அதுக்கப்புறம் பாருங்க குருபகவான் பயிற்சியா வரும். இன்னும் அதுக்கப்புறம் பாருங்க குரு மட்டும் பயிற்சியாகும். கும்பராசிக்கு பாருங்க எல்லாமே பெரிய ஆளா வருவாங்க. அதுக்கான நேரம் உங்களுக்கு இருக்கு, நீங்க வெயிட் பண்ணுங்க, எல்லாமே வெயிட் பண்ணுங்க. நீங்க எவ்வளவு ஒரு மன சங்கடத்துக்குள்ள போனீங்களோ அந்த சங்கடத்துக்குன்னு இப்ப நல்ல நேரம் வருது. நீங்க தைரியத்தை மட்டும் விடக்கூடாது. கும்பராசி பார்த்து நல்லா டைம் பக்கவா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். இது வரைக்கும் முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அந்த அபிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. தைரிய குணம், தன்னம்பிக்கையான குணம் எப்போதுமே உங்கள்கிட்ட இருக்கும். நீங்க கோலை கிடையாது, நீங்க வீரன். எல்லாமே பாருங்க, எடுக்கக்கூடிய முயற்சி, தொழில், உத்தியோகம் எல்லாமே தடைப்படுச்சுமே தடைப்படாது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர்வு, ப்ரமோஷன் தேடி வரும்.
அதே மாதிரி கணவன் ஒற்றுமை சார்ந்த விஷயம் நிறைய ஒரு மாற்றம் வரும். நிறைய பேருக்கு ஒரு இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. அவிநாசியில பிறந்தவங்க நிறைய பேருக்கு ஒரு உடம்பு சார்ந்த பிரச்சனை இருந்துச்சு, இனிமேல் உடல் பிரச்சனை இருக்காது. மருத்துவ செலவு குறையும், எதிரி பிரச்சனை குறையும், கணவன் மனைவியில ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணத்தை பத்தி பேசுங்க, கொஞ்சம் தள்ளி தள்ளி போகும். இனிமேல் திருமணத்தை பேசி வைகாசியில திருமணம் முடிப்பாங்க. படிப்புகளில் தடை வராது பாத்துங்க. போலீஸ், ராணுவம், அந்த காக்கி யூனிஃபார்ம் சூப்பரா இருக்கும் பாத்துங்க. அடுத்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே பிரம்மாண்டமா உங்க சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகாது. உங்களுக்கு பிரம்மாண்டம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி, வெளிநாடு படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஐடிஐ ஃபீல்டு, எந்த ஃபீல்டா இருக்கட்டும், அக்கௌண்ட்ஸ் கணக்கு ஃபீல்டா இருக்கட்டும், சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க பட்டையை கிளப்புவாங்க. இப்போ வருமான குடும்பம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரிச்சு போற குணமும், தன்மையான குணமும், விட்டு கொடுத்து போற குணமும் ரொம்ப உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமேல் படிப்புகளில் பெரிய அளவு சாதிப்பீங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலை உத்தியோகத்தை மாத்துறது, தொழிலை மாத்துறது, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நகை கடையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க நல்லா சூப்பரா இருக்கும். நீங்க பொறுமையா இருந்து இப்ப எல்லாமே உங்க பக்கம் வெற்றி அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு பாத்துங்க. வரக்கூடிய சித்திரை மாத பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகமாகவே அமைகிறது.